முதல் முதல் தோன்றிய கலம்பை இலக்கியமே இந்த தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் மீது பாடப்பட்ட நந்தி கலம்பகம்தான்.
ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து வெண்குன்ற கோட்டத்து தெள்ளாற்று நாடு.
பக்தி ரீதியா வரலாற்று ரீதியா இடம்பெற்ற ஒரு முக்கியமான ஸ்தலம் இந்த தெள்ளாறு என்ற ஊர்.
வலம்புரி விநாயகர் இருக்கிறா இல்லைங்களா, நானும் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பார்த்துங்கிறேன். அது சப்பையா இருக்கும், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி அதில் இருக்குங்க. அது வளர்ந்து வருதுங்க.
பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கான பலன் 48 நாள் கிடைப்பதாக பல பேர் சொல்லியிருக்கிறாங்க.
நல்லாறு தெள்ளாறு அறத்துறையா எங்கள் நம்பனே.
இது வந்து திருநள்ளாருக்கு இணையான ஆலயம். திருநள்ளாருக்கு போக முடியாது, இங்கே வந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டு எல்லா வளமும் பெறலாம். அவ்யோகி நிவர்த்தின்ற பரிகார ஸ்தலம் இது.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாறு கிராமத்திலே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி சமேத திருமூலட்டானேஸ்வரர் சந்நிதியிலிருந்து புலவர் நா பானு பேசுகின்றேன்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சிவா திருச்சிற்றம்பலம். என்னுடைய பெயர் திருவேங்கடம்.
இது தெள்ளாறு சிவாலயம் திண்டிவனம் வந்தவாசி பிரதான சாலையில் இருக்கிறது. 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம். இந்த ஆலயத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இலக்கிய ரீதியாக பேசலாம், வரலாற்று ரீதியாக பேசலாம், கல்வெட்டு செப்பேடு மூலமாக பேசலாம். முதல் இலக்கியம் என்றால் நந்தி கலம்பகம் என்ற ஒரு இலக்கியம் இருக்கிறது. அது தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் மீது பாடப்பட்ட ஒரு அரிய கலம்பக இலக்கியம். முதல் முதல் தோன்றிய கலம்பக இலக்கியமே இந்த தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் மீது பாடப்பட்ட நந்தி கலம்பகம்தான். அந்த வகையிலே இந்த தெள்ளாற்றிலே சேர சோழ பாண்டியர்கள் போர் எடுத்து வரும்போது பல்லவ மன்னனாக இருந்த நந்திவர்மன் இந்த தெள்ளாறு என்ற இடத்திலே போர் செய்து வெற்றி பெற்றான் என்று பல்வேறு இடத்துல கல்வெட்டு குறிப்புகள் கிடைக்கின்றன. இந்த ஆலயம் 1000 ஆண்டு பழமையானது என்பதற்கு சான்றாக இந்த கட்டட அமைப்பு, இதனுடைய உள் அமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய சிவனுடைய சிவலிங்க அமைப்பு, இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மூர்த்தி ஸ்தலங்கள் எல்லாமே ஒரு சிவாலயத்துக்குரிய அத்துணை அம்சத்தோடு மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றன.
திருமூலட்டானேஸ்வரர் ஆலயத்தினுடைய நுழைவாயிலில் நாம் நுழைகின்ற பொழுது 16 கால் மண்டபம் அமைந்திருக்கின்றது. அந்த 16 கால் மண்டபத்தை அடுத்து ஒரு 16 கால் மண்டபம். முதலில் இருக்கின்ற 16 கால் மண்டபத்தில் இருக்கின்ற கால்களுடைய அமைப்பிற்கும் ரெண்டாவதுல இருக்கிற 16 கால் மண்டபத்தில் உள்ள அந்த தூண்களுடைய அமைப்புக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. இந்த முதல் மண்டபம் பட்டையாக இருக்கும். இரண்டாவது மண்டபத்தில் இருக்கிற தூண்கள் வந்து அந்த வட்ட வடிவமாக இருக்கின்றன. அந்த பச்சை முதல் மண்டபம் சாதாரண கருங்கல்லால் செய்யப்பட்டது. ரெண்டாவது தூண் வந்து ரெண்டாவது மண்டபத்தில் பச்சை கற்களால் செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு வித்தியாசமாக ஒரு அமைப்பாக தெரிகின்றது. அதற்கு அடுத்து அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு அதனுடைய தூண்களுடைய அமைப்பும் வித்தியாசமாக சாதாரணமான நிலையில் இருக்கின்றன. அதற்கு அடுத்து நம்முடைய இறைவனுடைய சன்னதி உள்ளே நுழைகின்ற அந்த தூண்களுடைய அமைப்பு பார்த்தாலும் அந்த அமைப்புகளும் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றன. இப்படி நம்முடைய இந்த மண்டபத்தினுடைய அமைப்பை நாம் பார்க்கின்ற போது இது யாருடைய காலத்தில் கட்டப்பட்டிருக்கும் என்பதை நாம் அதாவது அறுதியிட்டு சொல்ல முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆண்டு இது. பல்லவர் மன்னர்கள் ஆட்சி காலத்திலே பல்லவ மன்னர்களுக்கு அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தது. அதற்கு முன்பாக சோழ மன்னர்களுடைய ஆட்சியில இருந்திருக்கின்றது. அது எப்படி என்று சொன்னால் இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கின்றது. அந்த கல்வெட்டிலே பார்க்கின்ற பொழுது அதாவது இந்த ஊர் வந்து சோழ மன்னர்கள் காலத்திலே யார் எங்கே இருந்தது, எந்த நிலையில இருந்தது பார்க்கும்போது இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னாக்கா, ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து வெண்குன்ற கோட்டத்து தெள்ளாற்று நாடு. ஜெயங்கொண்ட சோழ மண்டலம், நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாறுன்னு சொல்ற மாதிரி ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து அப்பெல்லாம் நம்முடைய அரசர்கள் வந்து அந்த மண்டலம் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து வெண்குன்ற கோட்டம். வெண்குன்றது வந்தவாசி பக்கத்தில் இருக்கு. வந்தவாசி மலை பார்க்குறோம், நம்ம வந்தவாசி மலை பார்க்குறோம். அது மேலே ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த சிவாலயத்துக்கு நம்ம கார்த்திகை மாதம் தோறும் தீபம், கார்த்திகை தீபம் சிறப்பாக ஏற்றப்படுகின்றது. அந்த மலையில அடிவாரமாக இருக்கின்ற ஊர் பேர் தான் வெண்குன்றம். அந்த வெண்குன்ற கோட்டத்து தெள்ளாற்று நாடு. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து வெண்குன்ற கோட்டத்து தெள்ளாற்று நாட்டு திருமூலட்டானேஸ்வரர் கோயிலுக்கு விளக்கு எரிப்பதற்காக, அதாவது மாலையிலே விளக்கு ஏற்றுவதற்காக ஒரு 50 காணியை வந்து 50 மா அந்த அளவுள்ள ஒரு இடத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. அதை பெற்றுக்கொண்டு அவர் அந்த தினந்தோறும் விளக்கு எரிவதற்கு எண்ணெயை தர வேண்டும். இது மாதிரி இந்த செய்தியை சொல்கின்ற ஒரு கல்வெட்டு இருக்கின்றது.
எங்கோ இருந்து கொண்டு இந்த சிவனை நினைத்து பாடக்கூடிய வைப்பு தலமாக அந்த நாயன்மார்களே திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடிய நாயன்மாரும் சுந்தரர் என்ற நாயன்மாரும் இரண்டு பாடல் பாடியிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய கோவில் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சிவாலயம் பார்த்தீங்கன்னா நீங்க சிவபெருமானை பாருங்கள். இது வந்து சுயம்பு லிங்கமான ஒரு சிவலிங்கம். அகிலாண்டேஸ்வரி பாருங்க, திருச்சி பக்கத்திலே திருவானைக்கா என்று சொல்லக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி போன்ற தோற்றத்தோடு இங்க காட்சி தரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அதே போல முருகனை பார்த்தால் பழனி முருகனை பார்ப்பது போல இருக்கலாம். சுற்றி வந்து பார்க்கும்போது நின்ற கோலத்திலே விநாயகர், கொல்ல விநாயகர் அருமையாக காட்சி தருவார். அதன் பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அப்புறம் கன்னிமூல கணபதி இருப்பார். அப்படி சுற்றி வரும்போது பெருமாள் அருமையான முக சிரிப்போடு பெருமாள் காட்சி கொடுப்பார். எதிரே ஐயப்பன் இருப்பார். அதை சுற்றி வரும்போது ஆறுமுக பெருமான், வள்ளி தேவையான ஆறுமுக பெருமான் இருப்பார். அப்படியே வரும்போது சண்டீஸ்வரர் இருப்பார். அங்கே அதன் பக்கத்திலே காளி என்று சொல்லக்கூடிய துர்கா அமைப்பிலே ஒரு சிலை இருக்கும். அது பக்கத்திலே பைரவர் இருப்பார். அங்கே வந்து நவக்கிரகம் இருக்கும். அப்படியே சுற்றி வந்தால் சூரியன் இருப்பார், விநாயகர் இருப்பார். இப்படி எல்லா ஸ்தலமும். அதே போல இந்த இருக்கக்கூடிய விநாயகர் கம்பீரமான உயரமான ஒரு விநாயகர் நீங்க பார்க்கலாம். அந்த வகையில் இந்த சிவாலயம் வந்து மிக அருமையாக மிக பழங்காலத்திலே நினைத்து பல்வேறு வகையான யோசனைகள் செய்து பல அரிய சிற்பங்கள் கொண்ட சிற்பிகளால் கட்டப்பட்ட கோவில் என்பதை நாம் நேரில் பார்த்தால் தெரியும். தமிழ் இலக்கியம் படித்தவங்க, வரலாறு படித்தவங்க, கல்வெட்டு படித்தவங்க கண்டிப்பாக தெரியும். அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய இந்த ஊர்ல இந்த மூன்றாம் நந்திவர்மன் என்று சொல்லக்கூடிய நந்திவர்மன் போர் செய்தான் என்ற காட்சியை நாம் ஏற்கனவே சொன்னேன். இந்த நந்திவர்மன் பற்றி இந்த ஊர்ல மட்டும் இல்லை, கல்வெட்டுல எங்க கோயிலில் சில கல்வெட்டு இருக்கு, அதுல குறிப்பு இருக்கு. அது இல்லாம மூன்றாம் நந்திவர்மன் பெற்ற வெற்றிக்கான தெள்ளாற்று வெற்றி மிக சிறப்பாக வாய்ந்தது. பாண்டியன் ஸ்ரீ வல்லபவனை தெள்ளாற்றில் வென்றமையால் நந்திவர்மன் கல்வெட்டுகளில் தெள்ளாறு இருந்த நந்திவர்மன் என்று குறிக்கப்படுகிறது என்று சொல்றாங்க. அதே போல திருச்சி மாவட்டத்துக்கு நீங்க போனா திருப்பாலத்துறை, அங்க இருக்கக்கூடிய திருவெள்ளாரை அந்த ஊர்ல இருக்குது. வேலூர்ல திருவாடி என்ற இடத்துல இருக்குது. தஞ்சை மாவட்டத்தில் போனா கோவிலடி என்ற ஊர்ல இருக்கக்கூடிய கோவில் இந்த கல்வெட்டு இருக்கிறது. திருச்சி மாவட்டம் போனா சென்னி வாய்க்கால் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள நந்திவர்மனுடைய 29வது ஆட்சி ஆண்டுக்குரிய ஒரு நடுகல் இருக்கு. அதுல இந்த தெள்ளாறு இருந்த நந்திவர்மன் பற்ற குறிப்பு இருக்கு. சரி, கல்வெட்டு தானா செப்பேடுகள் இருக்கு. நந்திவர்மன் பற்றிய செப்பேடுல வேலூர்ல பாளைய பட்டியத்தில் உள்ள வடமொழியில் இருக்கக்கூடிய சுலோகத்துல இந்த நந்திவர்மன் பற்றிய குறிப்பு இருக்கிறது. அதே போல நம்முடைய கிபி 8ஆம் நூற்றாண்டுல பல்லவர் ஆட்சி எப்படி இருந்ததுன்னு கேட்டா வேங்கடம் முதல் காவிரி வரையில் பரவி இருந்தது அப்படின்னு அந்த கல்வெட்டு குறிப்பு இருக்கு. இப்போ அது மாதிரி பார்க்கும்போது இந்த பல்லவ மன்னன் மிக சிறப்பான முறையிலே ஆட்சி செய்திருக்கிறான். அவன் தமிழை விரும்பியிருக்கிறான். சிவன் மீது மாறாத காதல் கொண்டவனா இருக்கிறான். அவனால் கட்டப்பட்ட இந்த கோவில் ஏன் கேட்டால் அவன் இங்க மூன்றாம் நந்திவர்மன் என்று சொல்லக்கூடிய அந்த நந்திவர்மன் சேர சோழ பாண்டியரை வென்றதால இந்த இடத்துல இந்த ஊர்ல வந்து அந்த நந்திக்கிழமை என்ற இலக்கியத்தில் படிக்கும் போது இங்கே ரத்த ஆறு ஓடியது, யானைகள் பல வெட்டப்பட்டன, வீரர்கள் படைகள் ஒன்றோடு ஒன்று மோதியதால பல சேதங்கள் ஏற்பட்டன என்று அது பல வகையில் வர்ணனையா இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த தெள்ளாறு என்ற ஊரிலே இப்பேற்பட்ட போர் நடந்தால அது நினைவாக அந்த நந்திவர்மன் காலத்திலே இந்த சிவாலயம் கட்டப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு குறிப்பை நாம சொல்ல முடிகிறது. ஆக இந்த வகையிலே இந்த ஊரானது மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு ஸ்தலமாகவும் ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. இங்கே வந்தால் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அதே போல பைரவருக்கு மிக சிறப்பான முறையிலே அடிக்கடி அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய குருக்கள், இங்கே இருந்த குருக்கள் வந்து ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குருக்கள் வந்தார். அவர் போய் ஆலாசிநாத குருக்கள் பேர். அவர் வந்த பிறகு, அவர் வருவதற்கு முன்பாக இந்த இடம் சரியான முறையிலே பராமரிப்பு இல்லாமல் சீர்கெட்டு இருந்தது. அவர் தன்னுடைய சொந்த முயற்சியால் இங்கே பல்வேறு வகையான வழிபாட்டு ஸ்தலத்தை உருவாக்குவதற்காக வழிபாடு என்ற ஒரு அமைப்பு, திருமூலட்டானேஸ்வரர் வார வழிபாட்டுக் கழகம், அகிலாண்டேஸ்வரர் வார வழிபாட்டுக் கழகம் என்று தோற்றுவித்து பல மக்களை ஒன்றிணைத்து இந்த கோவிலை இத்தனை வகையிலே தூய்மையாக செய்தால் எல்லா சிறப்பும் அவருக்கு தான் போய் சேரும். தன்னுடைய அர்ப்பணிப்போடு அந்த குருக்கள் வந்து ஆலாசிய குருக்கள் வந்து செய்தார். எங்களுக்கெல்லாம் அவர் வழிகாட்டி. அவருடைய குடும்பத்தை சேர்ந்த குமாரன் திரு ஸ்ரீமான் நம்முடைய அண்ணாமலை சுவாமி இருக்கார். அவர் தான் இப்போ தலைமை குருக்களாக இருந்து இது எல்லா ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கார். அவர் சில குறிப்பை சொல்லுவார். ஆகவே இந்த ஆலயம் என்பது எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய ஒரு ஆலயமாக, வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயமாக, பாடல் பெற்ற ஸ்தலமாக, இலக்கியத்திலே இடம்பெற்ற ஸ்தலமாக இருப்பது என்பது மிக சிறப்பான ஒரு அம்சம். இந்த ஆலயத்தை வழிபட்டால், தொடர்ந்து வழிபட்டு வந்தால் இங்கே இந்த நம்முடைய பிரதோஷம் என்பது மிக சிறப்பாக நடக்கக்கூடிய விசேஷம். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு அருமையான விசேஷம். அதில் சங்காபிஷேகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விசேஷம். அப்பேற்பட்ட எல்லா விஷயம் நடக்கக்கூடிய இந்த ஆலயத்தை நாம் தரிசனம் செய்தால் மனம் உருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய் என்று சொல்வாரு. அது மாதிரி கண்ணீர் மல்கி நாம் இந்த பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கான பலன் 48 நாளில் கிடைப்பதாக பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை பிறக்கலையா அதற்கான பலன், திருமண தடையா அதற்கான பலன், சொத்துல ஏதாவது தகராறு இருக்கா அதை தீர்க்கக்கூடிய பலன், வயிற்று வலியா, முக்கியமாக இந்த இருதய வலி, இந்த நுரையீரல் சம்பந்தமான வலிக்கெல்லாம் இந்த இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தனிப்பட்ட முறையில் அதை தீர்த்து வைப்பதாக பல பேர் சொல்றாங்க. பல ஜோசியர்லாம் சொல்றாங்க. இங்கே பாருங்க, தண்டிவானம் பக்கத்தில் வந்தவாசி தினான வழியில் தெள்ளார்னு ஒரு ஊர் இருக்குது, மிக பழமையான ஊர். அங்கே போய் நீங்கள் நவக்கிரக வழிபாடு செய்து சிவனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. 48 நாளில் உங்களுக்கு இந்த எல்லாம் உங்கள் குறையெல்லாம் தீர்ந்து விடும்னு சொல்லும் வகையிலே மிக அற்புதமான முறையிலே இந்த ஆலயம் தொன்று தொட்டு தினசரி வழிபாடு, தினசரி அபிஷேகம், ஆராதனை எல்லாம் மிக சிறப்பாக நடக்கிறது.
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் கோயிலை வந்து பிரகாரம் வருகின்ற பொழுது, கோயிலை சுற்றி உள்ள பிரகாரம் வருகின்ற பொழுது விநாயகர் பெருமான், வலம்புரி விநாயகர் இருக்கிறார் இல்லைங்களா? நானும் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பார்த்துங்கிறேன். அது சப்பையா இருக்கும்.
அது ரொம்ப சப்பையாக இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஒரு பக்கம் கொஞ்சம் குண்டாகும், ஒரு பக்கம் கொஞ்சம் சப்பையாக இருக்கும். அந்த சங்கடஹர சதுர்த்திக்கு ஆராதனை அபிஷேகங்கள்லாம் செய்வாங்க. அப்படி செய்கின்ற பொழுது அது வந்து அந்த சக்தியினுடைய அது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி அதனுள்ள இருக்குங்க. இந்த நம்முடைய காலங்காலமாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த சங்கடஹர சதுர்த்தியினுடைய விளைவாக அது வளர்ந்து வருதுங்க. நானும் ரொம்ப அதை பார்த்து வந்து எனக்கு நானே வியந்திருக்கிறேன், இப்போ கூட வியந்திருக்கிறேன். ஏன்னா சில பேர்களை சொல்லுவேன், ஏன்னா சில பேர்கள் என் கூட இருக்கிறவங்களும் என்னோட பழகி கோயிலுக்கு வந்துக்கிறவங்களும் ஆமாம் முதல்ல இது மாதிரி தான் இருந்தது, வளர்ச்சி பெற்று வருகின்றது என்று சொல்லுகின்றார்கள். அந்த வகையில் இந்த சங்கடஹர சதுர்த்தி அந்த விநாயகர் வந்து விளங்குகின்றார். அதுக்கு அடுத்ததாக ஸ்ரீ ஐயப்பன் சிலை. அந்த ஐயப்பன் சிலைக்கு மேற்கூரை பார்த்தேன். அந்த மேற்கூரையை நான் பார்க்கும்போது இந்த இடத்துல நீங்க அந்த ஐயப்பன் சிலை இருக்கிற இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் அண்ணாந்து அந்த மேலே அந்த இதை பார்த்தா அண்ணாந்து கூரையில பார்த்தாக்கா, அதாவது முதல்ல இந்த பகுதி இது பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் மாதிரி இருக்குங்க. சூரிய கிரகணம்னு எப்படி சொல்றேன்னாக்கா, சூரியன் வந்து ரொம்பவும் சூடான ஒரு, அவர் போயிட்டு ஒரு பாம்பு, அதாவது அந்த விழுங்குற மாதிரி ஒரு அமைப்போட ஒரு இந்த அமைப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம்ன்றது சந்திரன் குளிர்ச்சியா இருப்பார். அப்படி குளிர்ச்சியா இருக்கிற இந்த சந்திரனை பார்த்தீங்கன்னா அந்த பாம்புக்கு அது உடம்பு நீட்டா வரும். உடம்பு வந்து நீட்டா வரும். ஏன்னா குளிர்ச்சியா இருக்கிற சந்திரனை போய் விழுந்துட்டு கொஞ்சம் இது இல்லையா, ஈஸியான விஷயம். ஆனா சூரியன் நெருங்கிறது கஷ்டம்ன்றதுக்காக அந்த சூரியனுடைய விநாயகர் அந்த அந்த பாம்பு வந்து அது வந்து சூரியனுக்கு அந்த வளைஞ்சி வளைஞ்சி நெருப்பு படுற மாதிரியும் இது வந்து நீட்டா வளைவு இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து இங்க வந்து ஒரு ஆமை ஒன்று இருக்குங்க. இது ஒரு ஆமை இருக்கு. இது வந்து நம்ம ஒரு அதிர்ஷ்டத்துக்குரியதுன்னு சொல்றாங்க. ஆமை இருந்தால் அதிர்ஷ்டத்துக்குரியதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல்லி ஒன்று இருக்கு. இந்த இடத்துல பல்லி ஒன்று இருக்குங்க. இந்த பல்லி இருக்கு. அதுக்கு கடைசியா அதுக்கு அடுத்தது இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து ஒரு அமைப்பு, ஒரு தாமரை பூ மலர்ற மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அது ஒரு சிறப்பான அமைப்பு. இது ஒரு பரிகார ஸ்தலமாக இருந்திருக்கு. அதுதான் இந்த இடத்துல இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. இந்த சிற்பிகளுடைய வேலைப்பாடு மிக அற்புதமா இருக்கு. இது வந்து இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா கூட இதுவும் வந்து சூரிய கிரகணமாக தான் தெரியுது. ஏன்னு சொன்னா அந்த பாம்பு அந்த அந்த சூரிய வெப்பத்தை கிட்ட போகும்பொழுது அது அதனுடைய வெப்பம் தாங்காத அந்த வளைவு தெரியுது. அதெல்லாம் இது வந்து சூரிய கிரகணத்துடைய ஒரு நிலை மாதிரி இருக்கு. அது வந்து நம்முடைய நவகிரகத்துக்கு பக்கத்துல இருக்கு. நவகிரகம் இருக்கிற இடத்துல அந்த இதுக்கு மேற்கூரை, நவகிரகத்துக்கு மேற்கூரையில இருக்குங்க. இது ஒரு இந்த இடத்துல ஒரு சிறப்பு இருக்கு. தண்டாயுதபாணி கோயில் உள்ள, அதாவது நம்ம சுற்றுப்பிரகாரத்தை சுற்றிட்டு உள்ள தண்டாயுதபாணி கோயிலுக்கு உள்ள நுழையும் போது அந்த மேற்கூரையில ஒரு நாகம் இருக்கு. அது வந்து அது படம் எடுத்துங்கிற மாதிரி அதனுடைய அமைப்பு இருக்குங்க. சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிற விநாயகர் வடக்கு பார்த்த விநாயகர். வடக்கு பார்த்த விநாயகருடைய சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, எந்த தலைமையை வந்து வடக்கு திசை வந்து ஒரு நல்ல திசையா சொல்றோம். நம்முடைய வீட்டு வாசல் கூட பெரும்பாலான வீடுகள் வந்து வடக்கு திசை நோக்கி இருந்தால் ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையிலே இந்த விநாயகர் வடக்கு திசையை பார்த்திருக்கின்றார். இதுல ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, இந்த விநாயகருக்கு தேங்காய் மாலை அணிவித்து நாம் அவருக்கு வந்து ஒரு அர்ச்சனை செய்து கொண்டால் நாம் வாழ்க்கையில எது நினைக்கிறோமோ நமக்கு திருமண தடை, பிள்ளை பேரு, வியாபார விருத்தி, வேலை வாய்ப்பு, உடல்நலக் குறைவு, மற்ற எந்த ஒரு வாய்ப்புகளும் நம்ம எண்ணி இதெல்லாம் நடக்கும். இது தோஷங்களுக்கு நமக்கு ஏதாவது தோஷம் இருந்தால் கூட இந்த விநாயகர் வந்து வழிபட்டால் அந்த தோஷங்கள்லாம் விலகும் என்று சொல்றாங்க. இது வந்து சோழர்கள் காலத்து கோயில், அவங்க கட்டிய கோயிலில் ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது இங்க இருக்கிற இந்த பெருமாள் வந்து சங்கு சக்கரத்தோடு இருக்கார். நம்ம சங்கு சக்கரத்தோடு இருக்காருன்னு சொன்னா ஒரு பக்கம் சங்கு நல்லா தெரியுது, இன்னொரு பக்கம் சங்கு வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, சக்கரம் எப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது சக்கரம் வட்ட வடிவமாக இல்லாத அப்படி நிறுத்துற மாதிரி இருக்குது. இது என்னன்னு சொன்னாக்கா, அதாவது பிரயோக சக்கரம், அதை விடுறதுக்கு தயாராகிறார். அது யாருக்காவது ஏதாவது நடந்ததுனாதான் அது மாதிரி இறைவன் தன்னுடைய அந்த சக்கரத்தை பிரயோகம் பண்ணுவார். அந்த வகையில இது பிரயோக சக்கரம். இது மாதிரி பிரயோக சக்கரம் மூலஸ்தானத்திலே இருக்குது. இந்த பக்கத்துல இருக்கிற தாதாபுரம்ன்ற ஊரு, அந்த தாதாபுரத்துல 1000 ஆண்டுகளுக்கு முன்பு குந்தவை நாச்சியார் அந்த வந்தியத்தேவனோட வந்து அந்த 2 கோயில் கட்டிக்கிறாங்க. பெருமாள் கோயில் ஒன்று கட்டிக்கிறாங்க, சிவன் கோயில் ஒன்று கட்டிக்கிறாங்க. அந்த பெருமாள் கோயிலில் அந்த மூலவரத்தில் இருக்கிற அந்த இதே அமைப்பு தான் அந்த பெருமாள் கோயிலும் இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த குந்தவை தேவை 1000 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து கட்டிக்கிறாங்க. அதே இது இங்கே இருக்கிறதால இது சோழர் கால கட்டிட காலத்தை கட்டப்பட்ட கோயிலாக இருக்கலாம் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்ல, உள்ளே இருக்கிற அந்த கட்டிட வேலைப்பாடுகளும் இந்த கோயிலுடைய உள்ளே இருக்கிற வேலைப்பாடுகளும் அதை உறுதி செய்கின்ற வகையிலே இருக்குது. எனவே இதை கொண்டு இது சோழர் காலத்தெல்லாம் கட்டியிருக்காங்க ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்னா 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவங்க தான் குந்தவை நாச்சியார் நம்முடைய தாதாபுரத்தில் கட்டின கோயில். அதே மாதிரி அமைப்பு இங்கே இருக்கிறதால இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் என்பதற்கு இது ஒரு சான்றுன்னு சொல்லலாம். இப்போ கூட நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வெளியிலலாம் வராங்க. ஹைகோர்ட் ஜட்ஜிலிருந்து பெரிய இடங்கள்ல, பெரிய பெரிய இடங்கள்ல இருந்து வராங்க. வந்து இந்த நம்முடைய ஒரு அபிஷேகம் செய்து அவங்களுடைய குறைகளை எல்லாம் போக்கிக் கொள்கிறார்கள். அதாவது ஒரு பிரார்த்தனை தலம். நம்ம ஏதாவது வேண்டிக்கணும்னா அந்த வேண்டுதல் உடனடியாக நிறைவேறிவிடுகின்றது. நம்முடைய திருமூலட்டான சாரத்தில் ஒரே சமயத்தில் இந்த கோயில் உள்ள இருக்கிற 5 விநாயகரை தரிசிக்கலாம். பஞ்ச விநாயகர் சொல்லுவாங்க. 5 விநாயகரை தரிசிக்கலாம். என்னடா அது ஒரு புது செய்தியா இருக்கு, சில பேருக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாது இருந்திருக்கலாம். இருந்தாலும் இப்போ நான் சொல்றேன் கேளுங்க. நம்முடைய தண்டபாணி கோயில் அந்த அருகே இருக்கிற அந்த தூண் இருந்து பார்த்தோம்னா நம்முடைய வாசலுடைய கோயிலுக்கு வாசல் உள்ளே வருகின்ற முதல்ல ஒரு விநாயகரை பார்க்கலாம். அந்த தூண்ல ஒரு விநாயகரை பார்க்கலாம். அதன் பிறகு இங்க உள்ள வரும்போது தண்டபாணி ஆண்டை வந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வலப்புறத்தில் இருக்கிற தூண்ல ஒரு விநாயகரை பார்க்கலாம் ரெண்டாவது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு விநாயகர், இப்போ நம்ம சங்கடஹர விநாயகரை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பிரகாரத்தில் வெளியே வர இடம் இருக்குங்க, வெளியே தண்டபாணி வராம உள்ள இருந்து வெளியே வருமா, அந்த வெளியே வர இடத்துல அப்படி உள்ள பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் வந்து வடக்கு பார்த்துருப்பார், ஒரு பெரிய சிலையாக இருக்கும். அதே சமயம் அந்த கோயிலில் அந்த கோயில் அந்த கட்டிடத்தில் அந்த கல் கட்டி கட்டடம் கட்டிக்கிறாங்களா, அது மேலே பார்த்தா ஒரு விநாயகர் வந்து அதை ஒரு அமைச்சிருக்காங்க. அந்த கல்லிலே ஒரு விநாயகர் அமைச்சிருப்பாங்க. ஆக பஞ்ச விநாயகர்களையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். பச்சை கற்களும் சாதாரண கருங்கற்களும் கொண்டு செய்யப்பட்டிருக்கின்றது. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், சில இடங்கள் பச்சை கற்கள் இருக்கும், சில இடங்கள்ல வந்து சாதா கற்கள் இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவர் வந்து சென்னையில் வந்து இந்தியன் பேங்குடைய அந்த மொத்த ஒரு மண்டலத்துக்கு பொறுப்பாளர். அவர் இந்த ஊரை சேர்ந்தவர். அவரை வந்து கோயம்புத்தூருக்கு மாற்றிட்டாங்க. அவங்க அம்மா வந்து இந்த ஊரில் வந்து இந்த சிவனை வேண்டிக்கின்னு, நான் என் பிள்ளை இவ்வளோ தூரம் மாற்றினானே, நீ சீக்கிரமாக மாற்றி எனக்கு என் பிள்ளைய மீண்டும் சென்னையிலேயே மாற்றி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு அபிஷேகம் செய்து உன்னை வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு போனாங்க. அது போனால் அவருக்கு ஒரு 5 நாட்களிலேயே அந்த கோயம்புத்தூர் அங்கிருந்து மீண்டும் சென்னைக்கு மாறுதல் கிடைத்தது. அந்த அம்மா அவங்களும் வந்து பிள்ளையோடு வந்து இங்கே வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றினார்கள். அது நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன். அதோட இங்க தனிப்பட்ட முறையிலே சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு இருக்கின்றது. தனியா, அதாவது நகரங்கள் இல்லாத தனி சன்னதி சனீஸ்வரர் இருக்குது. அது எப்படின்னு சொன்னாக்கா, ஏன் இங்கே இதை அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே இருந்த ஆலாசநாத குருக்கள் என்ற பழமையான குருக்கள், அவர் தான் இந்த கோயில் வந்து அவர் வரும்போது மிகவும் இங்கே அவருடைய திருமணத்தை செய்து கொண்டு அவங்க 2 பேரும் கணவன் மனைவியாக வந்தாங்க. வந்து இந்த கோயிலை வந்து அர்ச்சகராக வந்தவர். அவர் அர்ச்சகராக வந்து தான் இந்த கோயிலை வந்து விஸ்தரித்து, அதாவது 1/7/1954 திருப்பணி பண்ணார். அந்த திருப்பணி பண்ண பிறகு இந்த அதுக்கப்புறம் வளர்ச்சி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வளர்ச்சி. அந்த வகையில் அவர் சனீஸ்வரனை நிறுவினார். அந்த சனீஸ்வரனை பகவானை நிறுவி இங்கே நிறுவதன் காரணம் என்னன்னு சொன்னாக்கா, நம்முடைய இது வந்து ஒரு வைப்புத்தலம். இந்த வைப்புத்தலத்தில் நல்லாறு தெள்ளாறு அறத்துறவாய் எங்கள் நம்பனே அப்படின்ற ஒரு செய்தி அந்த பாடல் இருக்குது. அந்த பாடலில் நல்லாறுக்கு அடுத்தபடியாக தெள்ளாறு. நல்லாறு என்பது துயரங்களை எல்லாம் நீக்குகின்ற ஸ்தலம் வந்து நல்லாறு, அந்த நல்லாறுல இருக்கின்ற அந்த நல தீர்த்தத்தை போய் குளித்து சனீஸ்வரனை வணங்கினாங்க நம்முடைய சனியினுடைய தொல்லைகள் நீங்குன்னு சொல்லுவாங்க. நம்முடைய கோயில்களில் நடக்கின்ற விழாக்களிலே மிகவும் சிறந்த தலைமையானது சங்காபிஷேகம். 108 சங்குகளால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த சங்காபிஷேக நிகழ்ச்சியை நடத்துகின்றார்கள். நம்ம பக்கத்தில் வந்து திருஞான சம்பந்தர் மடம் என்ற ஒரு மடம் ஒன்று இருக்கிறது. அந்த திருஞான சம்பந்தர் மடத்திற்கு அதை வழிப்போக்கராக வந்த அபேதானந்த சுவாமிகள் என்ற ஒரு சுவாமிகள் இங்கே வந்து தங்கினார். அவர் வழிபோக்கராக வந்தார். அவரை இங்கே தங்க சொல்லி இந்த ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டதற்கு இங்கே தங்கி இருந்தார். இங்கே தங்கிட்டார். அவர் ஸ்ரீசைலம் போய் நம்ம அங்கே இருந்து நம்முடைய காலத்தை கழிச்செல்லாம் நடத்தி கொண்டு வந்தவர். இந்த ஊர் வழியாக வரும்போது ஊர் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே தங்கி இருந்தார். அது அவருடைய பெயரால் வந்து சுவாமி அபேதானந்த பாலிடெக்னிக் ஒரு கல்வி நிலையம் வந்தது. தெள்ளாற்றிலே வந்து குடவோலை முறைப்படி பெருங்கருணை அம்மையார் என்பவர் ஊராட்சி மன்ற தலைவியாக இருந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற தலைவி இந்த ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவியாக இருக்கின்ற போது ஒரு நாள் பெண்கள் எல்லாம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அந்த பெண்களை கலாட்டா செய்யறான். அப்படி கலாட்டா செய்யும் போது அந்த பெண்கள் வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவி அந்த பெருங்கருணை தேவையாரிடம் முறையிடுகின்றார்கள். அப்படி முறையிடுகின்ற பொழுது அவன் பார்க்குறாங்க, கூட்டு மறுநாள் பஞ்சாயத்து வைக்கிறாங்க. பஞ்சாயத்து வைத்தா அங்கே வந்து யாரா தப்பு செய்து பார்த்தா தன்னுடைய கணவனே வந்து அங்கே இருக்கார். அந்த கணவனே வந்து தப்பு செய்திருக்காரு. அவருக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்க்கும்போது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க இந்த திருமூலட்டானேஸ்வரர் கோயிலுக்கு உழவார பணி செய்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நீங்க செய்யணும்னு சொல்லி அவங்க தண்டனை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தாக்க அந்த அம்மாவே வந்து அந்த செயலை செய்து தன்னுடைய கணவனுக்கு விதித்த தண்டனையை அவங்க செய்யறாங்க. அப்போ அந்த பெண்கள் எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா நேற்று ஊராட்சி மன்றம் உங்க வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய விஷயத்த செய்ய வேண்டிய செயலை நீ செய்து கொண்டிருக்கிற என்று சொல்கின்ற பொழுது, நான் வந்து ஊராட்சி தலைவராக இருக்கும் பொழுது நான் என்னுடைய கணவருக்கு தண்டனை கொடுத்தேன். நான் அவருடைய மனைவி. அந்த ஒரு குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பந்தம் இருக்குது. அதாவது கணவனுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை மனைவி தீர்க்கணும், மனைவிக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்தை கணவன் தீர்க்கணும். அந்த வகையில் என்னுடைய கணவருக்கு நான் உதவி அவருக்காக வந்து இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்ற சொல்லியதாக வரலாறு. இது ஒரு வரலாற்று செய்தி. அந்த அம்மாவுக்கு குடிக்குறை தீர்த்த நாச்சியார் என்று சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே இங்கே இந்த அவங்களுக்கு ஒரு சிலை அமைத்து இங்கே வழிபாடு நாங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நம்முடைய அண்ணாபிஷேகத்தின் போது அண்ணாபிஷேகத்தன்று நம்முடைய இறைவனை அன்னத்தால் இருக்கின்ற இறைவனை பார்க்கும்போது அந்த நேரத்தில் நீ என்ன காரியம், இறைவனை வந்து அண்ணாபிஷேகம் போது அன்னத்தால் வந்து இது பண்ணி அலங்காரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த அலங்காரம் செய்து வைத்திருக்கின்ற அந்த திருமூலட்டானேஸ்வரரை நாம பார்த்து நாம் என்ன நினைத்தாலும் என்ன வேண்டினாலும் வேண்டுதல் உடனே நிறைவேறக்கூடிய ஒரு உடனே நிறைவேற்றி தருகின்றார் இறைவன். அது பலருக்கு நிகழ்ந்திருக்கின்றது. சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவருக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 8 வருஷம் ஆயிருக்கும். அவரு மனைவியும் என்னுடைய மகளும் ஒன்றா படித்தவங்க. என்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்தை பிறந்து குழந்தை இருக்கு. அவரு 8 வருஷமா அவருடைய குழந்தை இல்லைங்க. அவரு வந்து மனமுருகி வேண்டியிருக்காரு. அவருக்கு ஒரு மகள் பிறந்து அருமையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய திருமூலட்டானேஸ்வரருடைய அந்த திருவருள், அவருடைய அருளாட்சி நம்ம எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எல்லா வேண்டுதலும் நிலையுது. நீங்கள் இந்த மண்ணை தொட்டீங்களாங்க, நீங்கள் இந்த கோயில் உள்ள வந்து உங்கள் காலடி பதிச்சிங்கனாவே உங்களுக்கு இருக்க குறைகள் எல்லாம் நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோயில் இந்த திருமூலட்டானேஸ்வரர் ஆலயம். ஆலயத்திற்கு நீங்கள் வந்து வழிபட்டு பலன் அடையுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்கள் ஆலயத்துக்கு வந்து நீங்கள் நேரடியாக இதை பார்த்தா தான் சொல்ல முடியும். நான் 1000 சொல்லலாம், இருந்தாலும் நீங்கள் நேரடியாக இந்த சிவலிங்கத்தை பாருங்கள், வந்து பாருங்கள். திருவண்ணாமலை கூடிய சிவபெருமான சிவலிங்கம் பார்ப்பது மாதிரியே இருக்கும். இந்த ஊரில் நம்ம பிறந்தது பெரிய மகிழ்ச்சி. நாங்கள்லாம் இந்த ஊரில் பிறந்துக்கிறோம், பரவாயில்ல, இப்பேற்பட்ட சிவாலயம் இருக்கக்கூடிய இந்த ஊரில் பிறந்திருக்கோம் என்று நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகவே இதை பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களும் இந்த வந்து ஆலயத்தை பாருங்கள். உங்கள் பிரார்த்தனைக்கு ஈடேறுவதற்கு அந்த மன ஒழுகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. குருக்கள் வழிகாட்டவர். அது போல் செய்தால் எல்லா நலமும் சிறப்பும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
ஆனந்த பிரசதீபம் தசயாமி வீராபரணே பூஷன் பிரம்மாதி பூஜிதாம் தேவேந்திரே மனோன்மணி பிரதம் காமாட்ச ராஜம் சுபம். சிவா திருச்சிற்றம்பலம். அகிலாண்டேஸ்வரர் திருமூலட்டானேஸ்வரர் ஆலய அர்ச்சகர். இந்த ஆலயம் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் அப்பர் சுவாமிகளும் வைப்பு ஸ்தலமாக பாடிய ஆலயம். இது வந்து திருநள்ளாருக்கு இணையான ஆலயம். திருநள்ளாருக்கு போக முடியாது, இங்கே வந்து சனீஸ்வர பகவானை வழிபட்டு எல்லா வளமும் பெறலாம். இந்த திருக்கோயில் என்ன விசேஷம்னா, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் சுவாமிக்கு சாத்துகிற இந்த அன்னத்தை யாரெல்லாம் வாங்கி, குழந்தை இல்லாதவங்களாம் யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இங்கு குழந்தை பிறக்கும். அந்த பெரிய ஒரு பாக்கியம் இந்த ஆலயத்தில் உண்டு. அதுவும் இல்லாமல் நவராத்திரி 9 நாளும் 10 நாளும் விமர்சையான அம்பாளுக்கு அலங்காரமும், சிவபெருமானுக்கு சிவராத்திரி சிறப்பான முறையில் 4 காலத்திலும் ஒவ்வொரு காலங்களும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெறும். இந்த கோயிலில் முக்கியமான விசேஷம்னா, அவயோகி நிவர்த்தத்துன்ற பரிகார ஸ்தலம் இது. இங்கே அவயோகி நிவர்த்தி அந்த அனுச நட்சத்திரத்தன்னைக்கு காலை சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெறும். இந்த அர்ச்சனை செய்வதால் இந்த அவயோகி நிவர்த்தித்த பரிகார ஸ்தலமாக இந்த ஆலயம் திகழப்படுகிறது. இந்த அவயோகிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி சகஸ்ரநாமம் பண்ணி 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். 19 சுற்று ஆலயத்தை வலம் வந்து இந்த பரிகாரத்தை செய்வார்கள். அங்கே வந்து விசேஷம் பங்குனி உத்திர திருக்கல்யாணமும் கார்த்திகை மாதம் இந்த சூரசம்ஹார வைபவம் சிறப்பாக வள்ளிதேவ சுப்பிரமணிய ஆலயத்தில் இங்கே நடைபெறும். இங்கே திருக்கல்யாணமும் சுப்பிரமணியருக்கும் சஷ்டி திருக்கல்யாணமும் விமர்சையாக நடைபெறும். சூரசம்ஹாரம் இன்னும் விமர்சையாக அங்கே பெரிய அளவில் சூரசம்ஹார வைபவம் நடைபெறும் இந்த ஆலயத்தில். இங்கே ஒவ்வொரு மாத பௌர்ணமி, பிரதோஷம் அண்டு சங்கடகர சதுர்த்தி எல்லாம் இங்கே ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மாதமும் இங்கே சிறப்பான முறையில் அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். அனைவரும் வந்து எல்லாம் வல்ல அகிலாண்டேஸ்வரர் திருமுட்ட அருளை பெற்று வளமுட வாழ பிரார்த்திக்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.